ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு குழம்பு வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். பாவக்கானாலே வேணான்னு அலறி ஓடுற குழந்தைங்க கூட இந்த மாதிரி குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. வாரத்தில் ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாங்க. நல்லெண்ணெயில் செஞ்சோம்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடான உடனேயும் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேங்க. அது கூடவே ஒரு 20 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது குழம்பு ருசி சூப்பராக இருக்கும். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வரும்போதே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காயை சேர்த்துக்கலாம். பாவக்காயை நல்லா சின்ன சின்னதாக ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது உங்களுக்கு கசப்பு ரொம்ப தெரியாது. இப்போ நம்ம வெங்காயத்தோடு சேர்த்து பாவக்காயும் நல்லா வதக்கிக்கலாங்க. எண்ணெயில் பாவக்காய் வதங்கும் போது நல்லா ருசி சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேங்க. பாவக்காயோடு இந்த குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து வதக்கும்போது அதோட கசப்பு தன்மை போய் இந்த மசாலாலாம் நல்லா பாவக்காயில் இறங்குங்க. அந்த அளவுக்கு நல்லா எல்லா பாவக்காலையும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா மல்லித்தூள், தனி மிளகாய்த்தூள்னு நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். மசாலாலாம் பாவக்காயில் சேர்ந்த உடனேமே நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டு பாவக்காயை நல்லா வேக வச்சுக்கலாங்க. இப்போ அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரே ஒரு பல்லாரி வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் துண்டு எடுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டே ரெண்டு தக்காளி. இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பக்கம் பாவக்காய் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. பாருங்கள், நல்லா கொதித்து மசாலாலாம் உள்ளே இறங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்ச புளியை உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ புளியோட பச்சை வாசனை போகிற வரையும் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யும்போது பாவக்காய் குழம்பு உங்களுக்கு ருசி சூப்பராக இருக்குங்க. இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், வெங்காயம், தக்காளி விழுதை உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ குழம்பு நல்லா கொஞ்சம் திக்காக கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி செய்யும்போது உங்களுக்கு பாவக்காயோட கசப்பு தன்மையே தெரியாதுங்க. ஃபைனலாக நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா குழம்பு எல்லாம் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜ் வரையும் கொதிக்க விட்டுறலாங்க.
அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான பாவக்காய் குழம்பு தயாராகிருச்சு. ஃபைனலாக நம்ம மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி பாவக்காயில் குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. குழம்போட சுவை வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இந்த குழம்பு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.